Namaskaram, Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி நூத்தி இருபத்தி ஏழு திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். போன எபிசோட்ல நரசிம்மாவதார கதையை அனுபவித்தோம். நரசிம்மர் எப்படி பிரகலாதனுக்காக மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் இரண்டும் கலந்த உருவாக தூண் கர்ப்பமா பிளந்து வந்து ஹிரண்யகசிபுவை அடித்து பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்ணார் அப்படிங்கிற சரித்திரத்தை போன எபிசோட்ல அனுபவித்தோம். அதன் தொடர்ச்சியாக அந்த நரசிம்ஹாவதாரம் நடந்த இடத்தையே இன்று சென்று நாம் சேவிக்க போறோம். நரசிம்ஹாவதாரம் நடந்ததுக்கு சாட்சியா இன்றும் நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல காணப்படுறது. அதெல்லாம் நம்ம கண் கூட சேவிச்சுக்கலாம். நம்ம பெண்ண பெரும் பாக்கியம் அதெல்லாம். அந்த நரசிம்மாவதார சரித்திரத்துக்கு சம்பந்தப்பட்ட இடங்களை தான் இன்று சென்று தரிசிக்க போகிறோம். ஆச்சரியமான க்ஷேத்திரம் அகோபில க்ஷேத்திரம். அகோபிலம்னா அர்த்தம் என்னன்னு முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஒன்பது விதமான நரசிம்மர்கள் குடிகொண்டிருக்கும் க்ஷேத்திரம் நவ நரசிம்ம க்ஷேத்திரம். இந்த இடத்துல ஒன்பது இடங்கள்ல ஒன்பது விதமா நரசிம்மர் இருக்கா. ஒன்பதும் குகைகள். குகைக்குள்ள நரசிம்மர் சேவை சாதிக்கிறார். ரொம்ப அடர்த்தியான காடு நிறைந்தது, பல ஜந்துக்கள் மிருகங்கள் இருக்கும் காடு. அதுக்கப்புறம் நிறைய வேடர்கள்லாம் வாழும் காடு. திருமங்கை ஆழ்வார்லாம் அது மங்களாசாசனமே பண்ணியிருக்கார். அவரே சொல்றார், இந்த க்ஷேத்திரத்துக்கு அவ்வளோ எளிதில் சென்று சேவிக்க முடியாது, ரொம்ப கடினமான ஒரு விஷயம், ஆனாலும் தயவு செய்து போய் சேவிங்கோன்னு திருமங்கை ஆழ்வாரே சொல்லியிருக்கார். நம்ம வாழ்க்கையில இந்த ஓட்டத்திலிருந்து கொஞ்ச நாள் விடுபட்டு ஒரு அமைதியான இடத்துக்கு சென்று இயற்கையோடு ஒன்றனும் அப்படின்னு ஆசைப்பட்டா அகோபிலம் வரலாம். ஆச்சரியமான க்ஷேத்திரம். இந்த அகோபில க்ஷேத்திரத்தை ரெண்டா பிரிச்சிருக்கா. அதாவது கீழ் அகோபிலம் மேல் அகோபிலம்னு. அதாவது மலையுடைய நடு வரைக்கும் கொஞ்சம் கீழேந்து ஆரம்பிச்சு நடுப்பகுதி வரைக்கும் அங்க சில நரசிம்மர்கள்லாம் குடிகொண்டிருக்கா. அதை கீழ் அகோபிலமா வச்சுட்டா. அதையும் தாண்டி மேல உள்ள டீப் இன்டீரியர் மலைக்குள்ள இருக்கிறது மேல அகோபிலத்துல சேர்த்துட்டா. ஏன்னா இது திவ்ய தேசம். அதை வந்து ரெண்டு நாளா இருந்து ரெண்டு பகுதியா பார்க்கலாம்ங்கிறதுக்காக இப்படி பிரிச்சிருக்கா. அந்த க்ஷேத்திரத்துடைய கதை என்னன்னு பார்ப்போம். கருடன் ஒரு காலத்துல தவம் பண்றான். கருடனை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். பெருமாளின் வாகனம் வைனதேயன்னு சொல்லப்படுற கருடன். அவர் பல வருடங்களாக தவம் பண்றார். எதுக்கு தவம் பண்றார்னா, அன்றைக்கு ஹிரண்ய கசிபுவதம் நடந்ததே, பிரகலாதனுக்காக அனுகிரகம் பண்ணியே அந்த நரசிம்மாவதாரத்தின் காட்சியை நான் சேவிக்கணும். ஏன்னா நரசிம்மாவதாரத்தின் பொழுது கருடன் வரல. அது எல்லாமே நரசிம்மாவதாரம் ஒரு முகூர்த்தத்துல நடந்தது. ஒன்றரை மணி நேரம் தான் நரசிம்மாவதாரமே டோட்டலா இருந்தது. அந்த அவதாரத்தை நான் சேவிக்கணும்னு கருடன் ஆசைப்பட்டு தவம் பண்றார்.
அந்த தவத்துக்கு மெச்சி மறுபடியும் ஒரு தரம் ஆதியிலேந்து நரசிம்மாவதாரத்தை ஃபுல்லா பண்ணி காமிக்கிறார் பெருமாள். அது நடந்த இடம்தான் அகோபிலம். சோ அன்றைக்கு ஹிரண்யகசிபு வதத்தை நம்ம சேவிக்கல, அன்றைக்கு பிரகலாதனுடைய அக்ர அனுகிரகத்தை நம்ம சேவிக்கல. அந்த நரசிம்மாவதாரத்தை கருடன் மறுபடியும் சேவிக்கணும்னு ஆசைப்பட்டு நாம் சேவிக்கும்படி பண்ணிருக்கான். அதுதான் ஆச்சரியமான அகோபில கஷேத்திரம். அதுல நடுநாயகமாக அகோபில நரசிம்மன் சேவை சாதிக்கிறார். இதை ஒன்பது நரசிம்மருக்கும் ஒன்பது பேரு சொன்னேன். அகோபில, ஜுவாலா, குரோடா, மாலோல, யோகானந்த, பார்கவ, காரஞ்ச, பாவன, சத்திரவட்டன்னு சொல்லி ஒன்பது விதமான பெயரோட நரசிம்மர்கள் சேவை சாதிக்கிறார். அதுல நடுநாயகமா அகோபில கஷேத்திரத்துக்கே உரிய தேவதையா அகோபில நரசிம்மன் சேவை சாதிக்கிறார். அந்த பேரே அகோபில நரசிம்மர் தான். சுயம்பு மூர்த்தி, ரெண்டே ரெண்டு திருக்கரங்களோட மடியில ஹிரண்ய கசிபுவை கிடத்தி பக்கத்திலேயே பிரகலாதன் கைகூப்பின் இருக்க மாதிரி ஆச்சரியமான வெள்ளி கவச்சத்தோட அகோபில நரசிம்மர் சேவை சாதிக்கிறார். பக்கத்திலேயே மற்ற நரசிம்மர்களுடைய உற்சவ விக்கிரகங்கள்லாம் வச்சிருக்கா. ஏன்னா அந்தந்த இடத்துல குகையில நிறைய வைக்க முடியாதுங்கிறதுக்காக பாதுகாப்பு கருதி நிறைய உற்சவ விக்கிரகங்களை இங்கே ஏழை பண்ணி வச்சிருக்கா. ஆச்சரியமான நரசிம்மர், அவரை முதல்ல சேவிச்சுப்போம். அதுலேருந்து இப்ப நம்ம கிளம்பி போக போறது மலையோட உச்சிக்கு போக போறோம். அங்க என்ன சுவாமி இருக்கு மலையோட உச்சியிலன்னா, கருடனுக்காக மறுபடியும் நரசிம்மாவதாரம் நடந்ததுன்னு சொன்னேன்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கேயும் ஒரு தூண் இருக்கணும். அந்த தூணை பிளந்து கொண்டு நரசிம்மர் வெளியில வந்திருப்பார். அந்த தூணை இன்று வரை நாம் சேவித்துக் கொள்ளலாம். நரசிம்மர் எந்த தூண் வழியா பிளந்து வெளியில வந்தாரோ அந்த தூணை இன்றும் ஆச்சரியமா அகோபிலத்துல சேவிச்சுக்கலாம். உக்ரஸ்தம்பம்னு பெயர். ஸ்தம்பம்னா தூண். உக்ரமான நரசிம்மர் வெளியில வந்ததுனால உக்ரஸ்தம்பம்னு பெயர். அந்த தூணோடைய ஒரு பகுதி அப்படியே இருக்கு, மலை மாதிரி ஆயிடுத்து. அது தூணோடைய உச்சிக்கு நாம் ஏறலாம். அது ரொம்ப கடினமான பாதை, ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறணும். ஆனா கீழேந்து சேவிச்சாலுமே அந்த உக்ரஸ்தம்பம் சேவையாகும். ஆனா உக்ரஸ்தம்பத்துக்கு மேல கூட நம்ம போய் சேவிக்கலாம். மேல ஒரு அழகான கொடியை நட்டு வச்சு வாங்கோ வாங்கோன்னு கூப்பிடுற மாதிரி அந்த கொடியை ஆடும். அதை அப்படியே அந்த ஃபுல்லா டோட்டலா அந்த நரசிம்மர் எந்த தூண் வழியா வெளியில வந்தாரோ அந்த தூணை அகோபிலத்துல சேவிச்சுக்கலாம், உக்ரஸ்தம்பம்னு. ஹிரண்யகசிபு என்ன பண்ணான் பிரகலாதனுக்கு? பிரகலாதனை நிறைய கொடுமைப்படுத்தினா அவனை மலையிலேந்து தள்ளி விட்டான்னு ஒன்று சொன்னேன். அவனை ஒரு பாறையிலேந்து தள்ளி விடுறான். அந்த பாறையிலேந்து பிரகலாதன் உருண்டு வர கீழிருந்து பெருமாள் காப்பாத்துறார். இந்த இடமும் அப்படியே அகோபிலத்துல இருக்கு.
பிரகலாத மெட்டுன்னு பேரு. அங்க பிரகலாதன் உருண்டு விழுந்த இடமும் அந்த விழாமல் நரசிம்மர் தூக்கி அவனை காப்பாத்தின இடமும் அதையும் நீங்க சேவிச்சுக்கலாம். ஆச்சரியமா பிரகலாதனுக்கு அங்க ஒரு சன்னதியே இருக்கு, அழகான சன்னதி, அதையும் சேவித்துக் கொள்வோம். அது முடிந்து இப்ப தூண் இருக்கு. தூணிலிருந்து பிளந்து வந்தது எதற்காக? ஹிரண்யகசிபுவை வதம் செய்வதற்காக. அந்த காட்சியைத்தானே கருடன் பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். அதனால அந்த தூணிலிருந்து வெளியில வந்த நரசிம்மர் ஹிரண்யகசிபுவை தன் மடியிலிட்டு அவனின் வயிற்றை பிளந்து அவன் கொடலை மாலையா போட்டுண்டு எட்டு கைகளோட ஆச்சரியமா சேவை சாதிக்கிறார். அந்த நரசிம்மருக்கு ஜுவாலா நரசிம்மர்னு பெயர். அக்னி ஜுவாலைகள் அப்படியே தீ பிழம்பா வந்ததான் நரசிம்மர்டேந்து, அத்தனை கோபம். அந்த ஜுவாலா நரசிம்மரா பயங்கர கோபத்தோட ஹிரண்யவதம் பண்ணும் காட்சியோட நரசிம்மர் சேவை சாதிக்கிறார். அதற்கு ஜுவாலா நரசிம்மர்னு பெயர். அந்த ஜுவாலா நரசிம்மருக்கு பக்கத்திலேயே ரெண்டு பக்கத்துல ரெண்டு நரசிம்மர் இருக்கா. என்னன்னா ஸ்தானு நரசிம்மர், அதாவது இந்த ஸ்தம்பத்திலேருந்து வெளியில வந்த நரசிம்மர், இந்த பக்கம் வீர நரசிம்மர்னு ஹிரண்யகசிபுவோட சண்டை போடும் நரசிம்மர். அந்த ரெண்டு நரசிம்மர்களுக்கு நடுவுல ஜுவாலா நரசிம்மரா ஹிரண்யகசிபு வத காட்சியோட சேவை சாதிக்கிறார். ஆச்சரியமான ஜுவாலா நரசிம்மர். அந்த ஜுவாலா நரசிம்மர் என்ன பண்ணிருக்கார்? அந்த ஹிரண்யகசிபு வதம் முடிந்த கையோட தன் கைகளில் இருந்த இரத்த கரைய அலம்பரார். அதாவது இப்ப நம்ம ஏதோ ஆப்ரேஷன்லாம் பண்றான்னு வச்சுக்கோங்க, டாக்டர் என்ன பண்ணுவா, கையில போனா அந்த கரையெல்லாம் ஒட்டின்னு இருக்கும், அதை போய் அலம்புவாளோன்னு. அந்த கை கழுவின அழகான இடம் ரத்த குண்டம்னு பெயர். அந்த தண்ணியில தான் இந்த நரசிம்மர் கையை அலம்பியிருக்கார். அந்த ரத்த கரையும் இன்றும் சேவை சாதிக்கிறது. அவர் கையில ஓட்டின்னு இருந்த ஹிரண்யகசிபுவோட ரத்தம் பட்டு கரையாகும்ல. இப்ப ரத்தம் வந்துடுத்துனா துணியில தொடச்சா கரையாகும், சவத்துல தொடச்சா கரையாகும்ல. அந்த மாதிரி அந்த பாறைக்கு நடுவுல ரத்த குண்டம் இருக்கு. அந்த பாறையின் ஓரமாக பார்த்தேன்னா நரசிம்மர் கையில இருந்த ரத்தம் இன்றும் அந்த இடத்துல அப்படியே சேவை சாதிக்கிறது, சக்கச்சவேன்னு இருக்கும். இதெல்லாம் ஆச்சரியம். இதெல்லாம் நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. அங்க போய் நீங்க எவ்வளவுதான் வாயால சொன்னாலுமே அங்க போய் நீங்க அதை கண்ணால பார்த்து அனுபவிச்சாதான் உடம்பு அப்படியே புல்லரிக்கும். ஆச்சரியமான ஒரு க்ஷேத்திரம் அகோபிலம். அந்த நரசிம்மர் கை கழுவின இடமான ரத்த குண்டம் இருக்கு, அதையும் சேவித்துக் கொள்ளலாம். அந்த கோபத்தோட என்ன பண்ணிருக்கார் நரசிம்மர், பிரம்மா பார்க்கிறார். ஓய் பிரம்மா, நீ வரம் கொடுத்ததுனால தானே இவ்வளோ தூரம் இந்த ஹிரண்யகசிபு வளர்ந்தான், எங்க நீ வா அப்படின்னு சொல்லி கோபத்தோட பிரம்மா பார்த்தாராம். பிரம்மா வெலவெலத்து போயிட்டார். ஐயோ, இப்படி ஒரு உருவம் வந்து நிற்கிறது, பெருமாள் இவ்வளோ கோபமா நாங்க வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. நம்ம எல்லாம் என்ன பண்ணிருப்போம், பெருமாள் அப்படியே ஒய்யாரமா இந்த பார்க்கடல்ல படுத்துட்டு இருப்பார், மகாலட்சுமி காலை வடி வருடி விட்டுன்னு இருப்பா, இப்படிதான் நம்ம சேவிச்சிருப்போம்.
ஆனா பிரம்மா ஆயுஸ்லயே முதல் தடவையா இவ்வளோ கோவப்பட்ட ஒரு பெருமாளை பார்க்கிறார். அதனால பிரம்மா வெலவெலத்து போய் அவர் கிட்ட இருந்த அந்த வேதம் நழுவி விழுந்துருத்து. அதை பார்த்தோன்னே பெருமாளுக்கு இன்னும் ஆச்சரியம், ஐயோ இதுல வேதமே போயிடுத்து, வேதம் அப்படியே எங்க வந்து விழருது அப்படின்னா அப்படியே கீழே பூமியில வந்து விழ, வேதத்தை பூமியில விழக்கூடாதுங்கிறதுக்காக பூமாதேவி தாங்குறா. தாங்கி அந்த வேதத்தை தன்னோட வச்சுண்டு பூமிக்குள்ள போயிட்டா. இப்ப பிரம்மாக்கு மறுபடியும் பெரிய சங்கடம், பெருமாள் கூப்பிட்டு நம்ம ஒன்றும் போகலைங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதை தாண்டி வேதமே போயிடுத்தேன்னு பிரம்மா வருத்தப்பட, பெருமாள் கவலைப்படாத, நான் வேதத்தை உனக்கு திரும்ப தரேன்னு சொல்லி வராக அவதாரம் எடுக்கிறார். பன்றியாக மீனோடு ஆமை கேழல்னு ஆழ்வார் வாடின மாதிரி கேழலாக பன்றியாக வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள்ள போய் அந்த பூமாதேவியை இடர்ந்தெடுத்து அவள் கிட்ட இருந்து வேதத்தை திரும்ப கொண்டு வந்து பிரம்மாட்ட கொடுக்கிறார். அந்த நரசிம்மருக்கு குரோடா நரசிம்மர்னு பெயர். அந்த பூமியை குத்தி கிழிச்சதுக்கு குரோடான்னு பெயர். அந்த குரோடா நரசிம்மரா வராக நரசிம்மராகவே சேவை சாதிக்கிறார். இது மூன்றாவது நரசிம்மர். முதல்ல என்ன சேவிச்சோம்? அகோபில நரசிம்மனை சேவிச்சோம். ரெண்டாவதா ஜுவாலா நரசிம்மர். அதற்கு முன்னாடி உக்ரஸ்தம்பத்தையும் சேவித்தோம், பிரகலாத மெட்டையும் சேவித்தோம். அது முடிந்து ஜுவாலா நரசிம்மர் முடிந்து குரோடா நரசிம்மர் சேவிச்சிருக்கோம். மொத்தத்தை மூணு நரசிம்மரை இன்னைக்கு சேவிச்சிருக்கோம். ஆச்சரியமான க்ஷேத்திரம். இதற்கு தொடர்ச்சியா இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்கு. நாளைக்கு நாம் அடிக்கடி கூறும் சொல் நமக்கே தெரியாம உயர்வா இருக்கு. அந்த உயர்வு என்ன, அந்த சொல் என்ன, அது பிறந்த கதை என்னங்கிறத நாளை அனுபவிப்போம்.